கத்தருக்கு ஸ்திரம்ைய வசனம் முதல் இருபத்தி நான்காம் வசனங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் எல்லாவற்றிலேயும் ஸ்தூத்திரம் செய்யுங்கள் அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது ஆவியை அவித்து போடாதிருங்கள் தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள் எல்லாவற்றையும் சோதித்துப் பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள் கொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர் அவர் அப்படியே செய்வார்